ஒரு மூன்று வருஷமாக எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சு. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு வேற ஒருத்தர் கூட இருந்த தொடர்பு இப்போ தெரிய வந்தது.
முத போனியே கள்ளக்காதலா?
அன்றைக்கி நைட்டு மேகலாதாவுக்கு சக்கரவர்த்தி ஃபோன் பண்ணிவிட்டு அதே குளத்தங்கரை வழியாக வந்திருக்கான், உள்ளே வந்திருக்கிறான், வீட்டுக்கே வந்திருக்கிறான், அதுவும் போக என் பெட்ரூமுக்கே வந்திருக்கிறான்.
காலம் மாறி போச்சுடா. அப்படியே டபுக்கு டபுக்கு டபுக்குன்னு மேல வந்துடுறானுங்க.
அதுக்கு என்ன ஆதாரம்னா சக்கரவர்த்தியோட வாட்ச், சக்கரவர்த்தி கைனியோட செட்டோட சாவி. இது எப்படி அந்த ரூமுக்கு என் பெட்ரூமுக்கு வந்தது?
மாட்டிக்கிட்ட பங்கு.
உங்களுக்கு மேகலாக்கு என்ன கனெக்ஷன்?
ஜஸ்ட் தெரியும்.
சாவியும் வாட்சும் அவங்க பெட்ரூம்க்கு போற அளவுக்கு உங்களுக்கு என்ன பழக்கம்?
அந்த அளவுக்குலாம் பழக்கல மேடம்.
இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
ஏன் பூச்சி மருந்து சாப்பிட்ட?
இவர் அசிங்கப்படுத்த தாங்க முடியாம சாப்பிட்டு வந்து.
என்ன அசிங்கப்படுத்தினாரு?
நாங்க கோவிலுக்கு போனோங்க.
நீங்க கோவிலுக்கு போல, ஊட்டிக்கு தான் போனீங்க சொல்லிட்டாரு அவரு.
ஐயோ ஐயோ.
ஊட்டிக்கு யார் யாரு போனீங்க?
நானு, அப்புறம் மேகலா, அப்புறம் கௌரி, ராஜேஷ்.
ம், இதெல்லாம் ஒரு
அவங்க
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?